Hi students, welcome to Chennai IAS Academy. Group 1 தேர்வு முடிந்தது. நிறைய ஆன்சர் கீழே நிறைய குளறுபடிகள், நிறைய மாற்றம், அது இது நிறைய திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. எனக்கு இவ்வளோ வருது அவ்வளோ வருது சொல்லிட்டு எப்பவுமே இப்போதைக்கு எதுவுமே ஃபிக்ஸ் பண்ண வேணாம். ஓகேங்களா? எந்த அகாடமியோட ஆன்சர் கீயும் வந்து இது ஒரு நிலையானது அப்படி எதுவுமே சொல்லிக்கிட வேணாம். ஏன்னா இதுல வந்து நிறைய விஷயங்கள் வந்து மற்ற எக்ஸாம் மாதிரி குரூப் 4 மாதிரி குரூப் 2 மாதிரி போன தடவை குரூப் 1 இது நிறைய மாற்றங்கள் இருக்கு. போன தடவை குரூப் 1 நிறைய பேர் எழுதிருப்பீங்க. எவ்வளோ கேள்விகள் பிழைகள், எவ்வளோ கேள்விகள் தமிழ் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் இருந்தது, குளறுபடி இருந்தது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த டைமும் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பத்தி எப்படி டிஸ்கஸ் பண்ண போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி கேள்வித்தாள் எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் நம்ம அதுல என்னென்ன விஷயங்கள் தான் ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷனா இருந்தது, அந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கேள்வித்தாள் எப்படி இருந்தது, அதன் அடிப்படையில என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு டாபிக்லையும் நம்ம மொத்தமா கேட்ட 200 கேள்வியை வந்து ஒவ்வொரு யூனிட் நம்ம அடுத்த வீடியோ, நாளைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அடுத்த வீடியோல ஒவ்வொரு யூனிட்லையும் எத்தனை கேள்வி கேட்டுக்கிறாங்க, ஒவ்வொரு யூனிட்ல இருந்து என்ன மாதிரி கேள்விகள் எடுக்கப்பட்டது, இந்த மாதிரி நம்ம நாளைக்கு அடுத்த வீடியோல பார்க்கறோம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன பார்க்கறோம்னா, இந்த 200 கேள்வி இந்த 3 முக்கியமான பாட்டுல என்ன தரத்துல கேட்டிருக்கிறாங்க, ஆப்டிடியூட் எப்படி இருந்தது, சிஏ எப்படி இருந்தது, ஜிஎஸ் எப்படி இருந்தது. ஓகே, ஆப்டிடியூட் பொறுத்த வரைக்கும் யாரை கேட்டாலும் இந்த தடவை படிச்சவங்களை முத கொண்டு கேட்டோம்னா ரொம்ப ரொம்ப ஈஸியா தான் சார் இருந்தது. ஓகேங்களா? ஒரு 2 அல்லது ஒரு 1 கொஸ்டின், இந்த 2-3 கொஸ்டின்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் ட்ரை பண்ற மாதிரி தான் இருந்தது. அது டிஃபிகல்ட் கூட சொல்ல முடியாது. ஓகேவா? ட்ரை பண்ற மாதிரி தான் இருந்தது. அதனால ஆப்டிடியூட் பொறுத்த வரைக்கும் குரூப் 1ல குரூப் 4 விட ஈஸியா தான் இருந்தது. ஓகேங்களா? அதனால ஆப்டிடியூட் ரொம்ப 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 ஈஸி. ஓகேங்களா? நம்ம கஷ்டம் சொல்லவே முடியாது, மாடரேட் கூட சொல்ல முடியாது என்னைய பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னா யாரை கேட்டாலும் 25க்கு அவுட் ஆஃப் இந்த தடவை 25 கேட்கல, மன்னிக்கவும், இந்த தடவை என்ன கேட்டாங்க ஆப்டிடியூட்ல கிட்டத்தட்ட ஆப்டிடியூட் பிளஸ் ரீசன் இரண்டுமே சேர்த்து 26 கொஸ்டின் வந்தது. ஒரு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா வந்திருந்தது. ஓகே, அப்ப ரெண்டும் சேர்த்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட யாரை கேட்டாலும் ஒரு 23 எடுக்கிற அளவுக்கு வந்திருக்கிறாங்க. ஓகே, 2 அல்லது 3 கொஸ்டின்ஸ் தான் பிழை விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னா அந்த HCF LCM வச்சு அந்த பெரிய அந்த பல்லுறுப்புக்கோவை வச்சு ஒரு கொஸ்டின் வந்திருந்தது. அது மட்டும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தது தவிர அதுக்கப்புறம் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆனது நம்மளுடைய காமெடியான கொஸ்டின் இருந்தது. மாதுளை ஆப்பிள், ஆப்பிள் இத்தனை கிலோ சொல்லி இன்னொரு பழம் கொடுத்துட்டு கோவா கொய்யா இத்தனை கிலோ, இத்தனை ஒரு சாரி கிலோ இல்லை, ஒரு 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 பழம் வந்து இவ்வளவு ரூபாய், அப்போ மாதுளை ஒரு பழம் எவ்வளவு, இந்த மாதிரி கொஸ்டின் இருந்தது. அது மட்டும் கொஞ்சம் ட்விஸ்டியா இருந்தது, ட்விஸ்டடா இருந்தது, வேற எதுவுமே இல்லை. அது நிறைய பேர் போட்டிருப்போம். வவல்ஸ் வச்சு நம்ம ஒரு சில பேர் வந்து ரீசனிங் படிச்சவங்க வவல்ஸ் வச்சு நீங்க போட்டிருப்பீங்க. ரைட், எனிவே இந்த மாதிரி ஒரு சில கொஸ்டின்ஸ் தான் ட்ரிக்கியா இருந்தது தவிர அது டிஃபிகல்ட்டி நான் சொல்ல வரல. அதையும் பிராக்டிஸ் பண்ணவங்களால கண்டிப்பா அடிச்சிருக்க முடியும். ஓகேவா? ஒரு சில பேர் அவுட் ஆஃப் 26 அவுட் ஆஃப் 26 எடுத்திருக்காங்க. ஓகே, அப்ப அந்த அளவுக்கு டூ ஈஸி தான். ஓகே, ரொம்ப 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 ஈஸியா இருந்தது ஆப்டிடியூட் பொறுத்த வரைக்கும். சரி, current affairs. S, current affairs விட ரொம்ப அதிகமான இம்பார்ட்டன்ஸ். போன தடவை குரூப் 1 25 கேள்வி கேட்கப்பட்டது, ஆனா இந்த தடவை அதை விட அதிகமாக கேட்கப்பட்டது. ஓகேங்களா?
இப்போ கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் ஈஸின்னு சொல்ல முடியாது, மாடரேட் லெவலில் தான் இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப ஈஸி சொல்ல முடியாது, டூ டிஃபிகல்ட்டு சொல்ல முடியாது. கரண்ட் அஃபேர்ஸ் என்ன கேட்பாங்க நம்ம அசியூம் பண்ணலாமோ அது கரெக்டாக கேட்டாங்க. ஸ்கீம்ஸ் எவ்வளவோ ஸ்கீம்ஸ் பாருங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து கதிசக்தி அந்த மாதிரி எவ்வளவோ ஸ்கீம்ஸ் ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து. ஓகேங்களா? எண்ணும் எழுத்தும் நமக்கு நாமே கலைஞரோட திட்டங்கள் இது எல்லாமே வந்து நம்ம வந்து அசியூம் பண்ணதை அப்படியே கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? எதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ் கேட்க முடியுமோ அதெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. ஆனா என்ன அப்படின்னா ஒவ்வொரு கொஸ்டினையும் பக்க பக்கமாக கேட்டிருந்தாங்க. அது மட்டும்தான் கரண்ட் அஃபேர்ஸ் அந்த வாசிச்சு புரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம் டிஃபிகல்ட்டா இருந்ததை தவிர கொஸ்டின் டிஃபிகல்ட்டா கிடையாது, மாடரேட் லெவல் தான். ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும், படிக்காதவங்க கேட்டா டிஃபிகல்ட் தான் சொல்லுவான். ஓகே, கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எடுத்தே பார்க்காதவன்ட்ட கொண்டு போயிட்டு கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி இருந்து கேட்டா ஐயோ ரொம்ப கஷ்டமா இருந்தது ப்ரோ, ஆஹா ஆஹுங்காங்க. ஓகேங்களா? அவங்கள்ட்ட கேட்கக்கூடாது. யாவன் ஒருத்தன் எல்லா யூனிட்டையும் படிச்சு கரண்ட் அஃபேர்ஸ் முழு மூச்சா படிச்சிருக்கோம் அவன்கிட்ட போய் கேட்டு பாருங்க. கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம எதிர்பார்த்து நம்ம படிச்சதுதான் வந்ததே தவிர படிக்காதது எதுவுமே பெரிய அளவுக்கு வரல. நோபல் பரிசு பத்தி கேட்டிருந்தாங்க, நினைச்சோம் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்கீம்ஸ், தமிழ்நாட்டுடைய ஸ்கீம்ஸ் கேட்டிருந்தாங்க. ஓகே, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் கேட்டிருந்தாங்க. எல்லாமே அசியூம் பண்ணது. ஓகே, ஹியூமன் டெவலப்மெண்ட் எல்லாமே அசியூம் பண்ணதா, எதுவுமே பெரிய அளவுக்கு மாற்றம் இல்லை, மாடரேட் தான். ஓகே, ஜிஎஸ் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லும் போது ஈஸி இல்லப்பா, அது சொல்லலாம் மாடரேட்ல இருந்து ஸ்லைட்லி டிஃபிகல்ட் இந்த அளவுக்கு இருக்கு. ஓகேங்களா? மாடரேட் டு டிஃபிகல்ட் இந்த ரேஞ்சுக்குள்ளதான் இருக்கும். ஏன் அப்படின்னா யாருக்கு இந்த மாடரேட் அப்படிங்கிற விஷயம் இருக்கும் அப்படி பாத்தீங்கன்னா, என்னென்ன விஷயங்கள்லாம் இதுல இருந்தது நான் இப்ப சொல்ல போற ஒரு லிஸ்ட் ஆஃப் பாயிண்ட்ஸ், அதெல்லாம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா அது மாடரேட்டா இருந்திருக்கும். ஓகேங்களா? ஒரு சில விஷயம் வந்து நான் சொல்ற எல்லா விஷயத்தையும் பண்ணிருக்கவே மாட்டாங்க. அந்த விஷயம் தான் பண்ணாதவங்களுக்கு கண்டிப்பா டிஃபிகல்ட்டா இருக்கும். அவன் படிச்சிருப்பான், ஓகே, நல்லா படிச்சிருப்பான், நல்லா ஒரு வருஷம் உட்காந்து படிச்சிருப்பான், எல்லாமே செஞ்சிருப்பான். ஆனா அவனுக்கு டிஃபிகல்ட்டா தான் இருக்கும். ஏன்னா ஒரு சில விஷயத்தை அவன் தவற விட்டுருப்பான், ஒரு சில விஷயம் அவனுக்கு இந்த குரூப் ஒன்று வந்து ஒரு பாடமா கத்திருக்கும். ஓகேங்களா? அதுதான் இந்த விஷயம். அதனால ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் மாடரேட் டு டிஃபிகல்ட். ஓகே, நம்ம நான் கண்டிப்பா அடுத்த வீடியோ நம்ம வந்து ஒவ்வொரு யூனிட்லையும் எத்தனை கேள்வி, எப்படி கேள்விகள் இருந்தது, எந்த மாதிரி அடுத்த குரூப் 1 அமையும் எல்லாமே நம்ம அடுத்து சொல்லிடுறோம். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து நீ என்னென்ன விஷயங்கள் பண்ண வேண்டியது, இந்த ஒரு குரூப் 1 நமக்கு எப்படி ஒரு பாடமா அமைஞ்சது, ஓகே, அதுதான் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஒரு 7-9 பாயிண்ட் கிட்ட வச்சு இந்த குரூப் 1 நமக்கு என்னென்ன விஷயங்கள் தான் நம்ம கத்துக் கொடுத்தது அதுதான் பார்க்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மனப்பாடம் செய்யற திறன் அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்கு சுத்தமா இந்த எக்ஸாம்ல ஒர்க் அவுட்டே ஆகலைங்க. மனப்பாடம் செய்யற திறன் அப்படிங்கிற விஷயம் இந்த எக்ஸாம்ல சுத்தமா ஒர்க் அவுட்டே ஆகல. அப்போ எவனாவது ஒருத்தன் குரூப் 1க்கு மனப்பாடம் செஞ்சுட்டு போகணும் அப்படின்னு நினைச்சிருந்தா அவனால கண்டிப்பா இதை வந்து சக்சஸ் அடையவே முடியாது. ஓகேங்களா? அப்போ மனப்பாடம் அப்படிங்கிற விஷயத்த இதோட மறந்துடும். ஏன் அப்படின்னா நம்ம மெமரைஸ் பண்றதுங்கிறது வேற, ஒரு விஷயத்தை புரிஞ்சு படிக்கிறதுங்கிறது வேற. அப்போ மெமரைஸ் பண்ணிட்டு போனா இங்க எதுவுமே ஃபேக்ட் பாயிண்ட் எதுவுமே அதிகமா கேட்கவே இல்லை. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அதை அப்படியே ரீட் பண்ணி அதை புரிஞ்சு அதை உள்ளார்ந்து இந்த மாதிரி தான் கேட்டுருக்காங்க. அதனால மனப்பாடம் பண்ண ஸ்கில் அதை மட்டுமே வச்சு பாஸ் ஆகுறதுனால இந்த குரூப் ஒன்னால சாதிக்க முடியாது. ஓகே, அவனால பாஸ் கூட ஆக முடியாது, ஓப்பனா சொல்லிடுது. ஓகே, அப்போ இந்த ஸ்கில் இருக்கிறவங்க முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த இனிமேல் என்ன செய்யணும், ஒரு கேள்வியே ஒரு பாடத்தை புரிஞ்சு படிக்கிற மாதிரி நம்ம பழகிக்கணும். ஓகே, அடுத்து நடப்பு நிகழ்வுகள் எப்படி இருந்தது அப்படி பார்த்தீங்கன்னா, நடப்பு நிகழ்வுகள் நம்ம சொன்ன மாதிரி தான் மாடரேட் தான் இருந்தது. நம்ம எதிர்பார்த்த கேள்விகள் கரெக்டா வந்திருந்தது. ஓகேவா? ஸ்கீம் இண்டெக்ஸ்ல இருந்து ஓகேங்களா, இந்த மாதிரி நோபல் பிரைஸ் கேட்டிருந்தாங்க. ஓகே, அதை பத்தி இந்த மாதிரி நம்ம எதிர்பார்த்த கேள்விகளை இதுக்கு முன்னாடி எப்படி எப்படி இருக்குதோ அதே கான்செப்ட் ரீதியாக நடப்பு நிகழ்வு கேட்டிருக்காங்க. தவிர நடப்பு நிகழ்வு ரொம்ப அதிகமாக வேக்சின் பத்தி வந்திருந்ததா, இந்த ஃபைசர் இந்த மாதிரி. ஆனா அதுல என்ன ட்விஸ்டடா இருந்தது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, வேக்சினை பத்தி அந்த மேட்ச் தான் போல கேட்காம எத்தனை பேர்ஸ் எத்தனை இணைகள் கரெக்டா இருந்தது இந்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க. தவிர நடப்பு நிகழ்வுகள் அதிக முக்கியத்துவம் பெற்றது. ஓகேவா? 200 கேள்வியில கிட்டத்தட்ட 30 கேள்விகள் கிட்டத்தட்ட நடப்பு நிகழ்வுகளா இருந்தது. ஓகேங்களா? அப்போ எந்த அளவுக்கு பாருங்க, அப்ப நியர்லி கிட்டத்தட்ட ஒரு 15%. ஓகே, 15% கிட்ட நமக்கு நடப்பு நிகழ்வுகள் மட்டுமே இருக்குது. அப்ப நடப்பு நிகழ்வுகள் அடுத்த வருஷம் நம்ம படிக்கலன்னா 200 கொஸ்டின் 30 கொஸ்டின் நமக்கு போச்சு. அப்ப எண்ணி பார்த்தா மீதி 170 கொஸ்டின் தான், அதுதான் நமக்கு கேம் ஆயிரும். ஓகேங்களா? அதனால அடுத்த எக்ஸாம்ல நம்ம நடப்பு நிகழ்வு இது அவன் நம்ம போகக்கூடாது. அடுத்த குரூப் ஒன்றுக்காக நான் சொல்றேன். ஓகே, நடப்பு நிகழ்வு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. இம்பார்ட்டன்ஸ் அதிகமாயிருக்கே தவிர கம்மியாகல. ஓகே, போன தடவை 25 இருந்தது, இப்ப அதை விட அதிகமாக தான் வருது, கம்மியே ஆகல. ஓகே, அடுத்து நிறைய பேர் வந்து இந்த ஒரு ஸ்கில் வச்சு பாஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகேவா? என்ன ஸ்கில் அப்படின்னா ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது ஆப்ஷன்? அதாவது ஒரு 4 ஆப்ஷன், மொத்தம் 5 ஆப்ஷன் இருக்கு, ஒரு ஆப்ஷன் விட்டுருங்க, இ யாருமே செட் பண்ண போறது ABCD, இந்த 4 ஆப்ஷன் இருக்குன்னா அந்த 4 ஆப்ஷன்ல எனக்கு இந்த ஆப்ஷன் வராது, இந்த ஆப்ஷன் வராது, இந்த ஆப்ஷன் வராது, அப்ப இதுதான் ஆன்சர். இந்த மாதிரி நிறைய பேர் ட்ரை பண்ணுவோம். ஆனா இந்த குரூப் 1ல ஒரு சில கொஸ்டின்ஸ் ட்ரை பண்ண முடிஞ்சது, ஆனா எல்லாத்தையும் அதை வச்சு ட்ரை பண்ண முடியல. ஓகேங்களா? எலிமினேஷன் மெத்தடை இந்த தடவை சுத்தமா ஒர்க் அவுட் பண்ண முடியாம ஆகி போச்சு, not working. ஓகேவா? எலிமினேஷன் மெத்தட் தான் ஒர்க் அவுட்டே ஆகல. கொஞ்சமாவது அதை படிச்சும் அதை புரிஞ்சாதான் ஆன்சரே பண்ண முடிஞ்சது. முடிஞ்சு போச்சு எலிமினேஷன் மெத்தட். இல்ல அதுக்குன்னு நான் 100% ஒர்க் அவுட் ஆகலன்னு சொல்ல, அதிகபட்ச ஒர்க் அவுட். மற்ற எக்ஸாம் மாதிரி இந்த இடத்துல எலிமினேஷன் மெத்தட் சுத்தமா ஒர்க் அவுட் ஆகல. ஓகே, முடிஞ்சு போச்சு. அடுத்து வாசித்தல் திறன். நிறைய பேர் படிச்சிருவான், அவன் எவ்வளவு பக்கம் கொடுத்தாலும் அவன் எப்படி பண்ண சொன்னாலும் அவன் படிச்சிடுவான். ஆனா ஒரு பெரிய பேராகிராஃப் கொடுத்து அதை வாசிச்சு அதுல இருந்து ஆன்சர் பண்ணு அப்படின்னா அவனால தடுமாற்றம் இருக்கும். என்ன, நம்ம ஊர்ல பாதி பேருக்கு இந்த ரீடிங் ஸ்கில்ஸ், ஓகே, வாசிப்பு திறன் அப்படிங்கிற விஷயமே நம்ம கிட்ட இல்லை. ஓகே, அதனால நிறைய பேருக்கு நிறைய டிராபேக்கா இருக்கு. அப்போ இந்த வாசித்தல் திறன்கிறது வந்து இந்த தடவை நிறைய சோதிச்சு, நிறைய வந்து நம்மளை வந்து அதை சோதித்து பார்த்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த நேருவுடைய செக்யூலரிசம், அதாவது மதச்சார்பின்மை பத்தி ஒரு பெரிய பேராகிராஃப் பாத்தீங்கன்னா ஒரு 5 லைன் இருக்குது. அந்த 5 லைனை வாசிச்சு அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும், அதை புரிஞ்சுக்கணுமாமா. ஓகே, எப்படி 5 லைனை வாசிச்சு அதுல இருந்து நம்ம கருத்தெடுத்து அது அதோட மைய கருத்து என்ன அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்போ அதை நம்ம வாசி புரியணும். புரிஞ்சா மட்டும் போதாது, இதுக்கு கூட கொடுத்துருக்கூடிய 4 ஆப்ஷனும் கிட்டத்தட்ட சிமிலரா இருக்கும், சின்ன சின்ன டிஃபரன்ஸ் தான் இருக்கும். அப்போ அதை நம்ம எப்படி எழுதுறோம், இதுதான் மேட்ரு. ஓகேங்களா? அப்போ வாசித்தல் திறன் இந்த தடவை ரொம்பவே செக் பண்றாங்க. ஓகேவா? இந்த மாதிரி செக்கிங் வந்து எதுலையுமே இருக்காது. இந்த தடவை அதிகமா இருக்கும். ஏன்னா போன தடவை குரூப் 2லயே வந்து ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின், இந்த வேலுநாச்சியாரை பத்தியோ குரூப் 4 குரூப் 2லயே வேலுநாச்சியாரை பத்தி ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட், ஒரு பக்கம் ஸ்டேட்மெண்ட் இருந்தது. இந்த தடவை 3-4 கொஸ்டின் வந்து என்ன இருந்தது அப்படின்னா வாசித்தல் திறனை பத்தி அதிகமா இருந்தது. அதனால வாசித்தல் திறன் இனிமேல் நம்ம அதை பழகிக்கணும். ஓகேங்களா? தமிழ்ல நிறைய பிள்ளைகள் இருந்தாலும் வாசிப்பு திறனுக்கு இங்கிலீஷ்ல ரொம்ப நம்ம ஹேபிட்டை வளர்த்துக்கணும். ஓகே, எனிவே இது ரொம்ப அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கணும். அடுத்து கூற்று கேள்விகள் ரொம்ப அதிகம். ஓகே, குரூப் 1னாலே கூற்று கேள்வி அதிகமாக தான் இருக்கும். ஆனா இந்த தடவை ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த கூற்று கேள்வியிலையும் முதல்ல எப்படி வரும் அப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு 4 கூற்று அல்லது 3 கூற்று கேட்டுட்டு அதில் உள்ள மேலே கீழே காரணற்ற கூற்று எது சரியானது அப்படின்னு கேட்பாங்க. இந்த தடவை ட்விஸ்டடா சரியானதும் கேட்டாங்க, கொஞ்சம் அதிகமா தவறானது எது, எது சரியில்லை, இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்க. ஓகேங்களா? அப்போ கூற்று கேள்வி இருந்தது. அதையும் தாண்டி கூற்று கேள்வி அப்படி கேட்டா பரவாயில்ல. ஓகே, இன்னொரு கேள்வி என்ன இருக்குன்னா கூற்று காரணம், இந்த கூற்று இந்த காரணத்தை சரியாக விளக்குகிறது, இந்த மாதிரி கொஸ்டின். இப்போ அசஸ் அண்ட் ரீசன், இந்த கொஸ்டின் வந்து எல்லாருக்கும் கேம் தாங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஒரு திங்கிங்கோட நம்ம நினைச்சிருப்போம், அதுக்கு ஆன்சர் பண்ணிருப்போம். ஆனா டிஎன்பிஎஸ்சி வெளிக்கொள்ளக்கூடிய அபிஷியல் கீழே அவன் வேற மாதிரி திங்கிங், நம்ம என்ன திங்க் பண்ணுமோ அதுக்கு ஆப்போசிட் தான் ஆன்சர் வைப்போம். ஓகே, ஒரு சிலதுக்கு வந்து ஏயும் பியும் சரி, ஆனா அது சரியான விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூஸ் பண்ணுவோம். ஆனா அவன் என்ன சொல்லுவாங்க, டிஎன்பிஎஸ்சி அபிஷியல் ஆன்சர் கீழே ஏயும் பியும் சரிதான், ஆனா இதற்குரிய கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல, இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதை நம்ம எப்படி ஜஸ்டிஃபை பண்ணவே முடியாது. ஓகே, எல்லாமே கான்செப்ட் கொஸ்டின். அப்போ கூற்று கேள்விகளை வச்சாம்பார் ஆப்பு அப்படின்னு சொல்ற அளவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ரொம்ப அதிகமா என்ன சொல்றது, அந்த அசசன் ரீசன் கொஸ்டின் கேட்டாங்க. அதுதான் வந்து ஒரு 6-7 கொஸ்டினுக்கு மேலேயே இருந்தது. ஓகே, அது வந்து நம்ம அசியூம் பண்ணதான் இருக்கும் சொல்லவே முடியாதுங்க 100%. ஓகே, ஒவ்வொருத்தரோட மைண்ட் செட் அது வேற மாதிரி இருக்கும். ஓகே, அதனால இந்த கூற்று கேள்விகள்ல மிகப்பெரிய ஒரு கேம் இருந்தது இந்த தடவை. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 பாயிண்ட் பார்த்தாச்சு. அடுத்து கால வரிசையை பத்தி ஐஎன்எம்ல கொஸ்டின் இருந்ததுங்க. ஐஎன்எம்ல கேட்டது கம்மியான கேள்விகள் தான். அதுல 2-3 கொஸ்டின் கால வரிசைப்படுத்துறது, குரோனாலஜிக்கல் ஆர்டர். எங்கேயுமே இயர் கேட்கவே இல்லை, ஓப்பனா இயர் கேட்கவே இல்லை. எப்பவுமே ஒரு கொஸ்டின் 2 கொஸ்டின் என்ன கேட்பாங்கன்னா டேட்டா மாதிரி இயர் கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வங்க பிரிவினை எந்த ஆண்டு எந்த நாள் நடைபெற்றது அந்த மாதிரி கேட்பாங்க. இந்த தடவை அதிகபட்சம் அந்த மாதிரி எதுவுமே வரல. ஆனா கால வரிசைப்படுத்துக அப்படின்னு ஒரு நிகழ்வுகளா வந்தது. இந்த கிரிப்ஸ் தூதுக்குழு, இந்த மாதிரி நேரு அறிக்கை, இந்த மாதிரி விஷயங்களை வச்சு கால வரிசை 2-3 கொஸ்டின்ஸ் கூட வந்தது. அப்போ கால வரிசைப்படுத்துகிற விஷயத்தை நம்ம தெளிவா படிச்சுக்கணும். வெறும் இயரை மட்டும் மனப்பாடம் பண்றது மேட்டர் கிடையாது, அதை நம்ம எப்படி குரோனாலஜிக்கலா ஆர்டர் பண்றோம் அதுதான் ஒரு கேம். ஓகேங்களா? அடுத்து ஸ்லைட்லி ட்ரிக்கி. ஓகேவா? ட்ரிக்கி கொஸ்டினா இருந்தது, ரொம்ப ட்ரிக்கியா இல்ல. ட்ரிக்கி அப்படின்னா என்னன்னா அப்படி பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது அப்படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அது ஒரு குழப்பமாக இருந்தது. ஓகே, நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்ணி வைக்கிற அளவுக்கு இருந்தது. என்ன அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஆப்பிள் கொஸ்டின், ஆப்பிள் கோவா மாதுளை கொஸ்டின், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அசசன் ரீசன் ஒரு சில ட்ரிக்கி இந்த மாதிரி இருக்குது. ஓகே, அப்போ ரொம்ப ட்ரிக்கியா இருந்ததும் ஸ்லைட்லி ட்ரிக்கியா இருந்தது. ஓகே, இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸை மட்டுமே படிச்சுட்டு போவாங்க ஒரு சில கேட்டகரி பீப்புள். அவங்களுக்கு ரொம்ப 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 ட்ராபேக்காக இருந்தது. ஓகேங்களா? நிறைய கொஸ்டின்ஸ் ஸ்கூல் புக்ல இருந்து வந்த மாதிரியே நமக்கு தெரியல. ஓகேங்களா? அதை நீங்க பார்த்துக்கணும். ஓகேங்களா? அப்போ ஸ்கூல் புக்ஸ் மட்டும் குரூப் 1 கை கொடுக்குமா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு டாபிக் தான். அப்போ குரூப் 1 ஸ்கூல் புக்ஸையும் தாண்டி நம்ம எந்த அளவுக்கு வெளியே படிக்கணும், எந்த யூனிவர்சிட்டி புக்ஸை படிக்கணும், எந்த காலேஜ் எந்த காலேஜ்ல இருந்து நம்ம அவங்க ரெஃபர் பண்றாங்க, எந்த கொஸ்டின் எடுக்கிறாங்க, எதுவும் சொல்லிவிட முடியாது. ஓகே, மெட்ராஸ் யூனிவர்சிட்டி கொஸ்டின் எடுக்கலாம், வெளி அதர் ஸ்டேட்ஸ்ல இருந்து கூட கொஸ்டின் எடுக்கலாம், சொல்லவே முடியாது. ஓகேவா? சயின்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி, இந்த மாதிரி பெரிய பெரிய யூனிவர்சிட்டியோடைய டாபிக்ஸ்ல இருந்து கூட கொஸ்டின் எடுத்தா நமக்கு என்ன தெரியும் சொல்லுங்க. அப்போ ஸ்கூல் புக்ஸை தாண்டி ஸ்கூல் புக்ஸை மட்டுமே படிச்சவனால கண்டிப்பா வந்து கிளியர் பண்ண முடியுமா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியான விஷயம் தான். ஓகேங்களா? அதனால ஸ்கூல் புக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு வந்து ஒரு ஒரு அதை தவிர்க்க முடியாத ஒன்று ஆகி போச்சு. ஓகேங்களா? அதை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிக்கணும். ஸ்கூல் புக்ஸை படிக்கணும், நான் படிக்க வேணாம் சொல்ல, படிச்சுட்டு எக்ஸ்ட்ரா ஒரு சில விஷயத்தை ரெஃபர் பண்ணிக்கணும். ஓகே, அடுத்து படித்தால் மட்டும் போதாது, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுதான் நம்ம கடைசியா நமக்கு ஒரு சொல்லிக் கொடுத்த பாடம். குரூப் 1 எழுதி முடிச்சவங்க, சின்னதாக எஃபர்ட் போட்டு படிச்சு எழுதி முடிச்சவங்க தெரியும், படிச்சா மட்டும் போதாது, நிறைய விஷயங்களை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும், நிறைய மார்க் டெஸ்ட் எழுதி பார்த்துருக்கணும், நிறைய டெஸ்ட் போடணும், OMR practice வேணும். ஓகேங்களா? அசசன் ரீசன் தான் எப்படி திங்க் பண்ணணும், அதெல்லாம் நம்ம யோசிக்கணும். ஓகேவா? வெறும் படிச்சுக்கிட்டே ஒரு நாளைக்கு 8-9 மணி நேரம் மட்டும் படிச்சா மட்டும் போதாது. படிச்ச விஷயத்தை நம்ம எப்படி வந்து எக்ஸாம் ஷீட்ல நம்ம வந்து மார்க் டெஸ்ட் எழுதுற விஷயத்துல டெஸ்ட் ப்ராக்டிஸ்ல எப்படி நம்ம அப்ளை பண்றோம், அதுதான் இங்க கேம். ஓகேங்களா? கடைசி நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் ஒரு மிகப்பெரிய பாடம், படித்தால் மட்டும் போதாது. ஓகேங்களா? அதை தாண்டி ஏதாவது ப்ராக்டிஸ் நம்மளா வந்து எழுதி பார்க்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரூப் 1க்கு வந்து மெயின்ஸ்லேயும் ஒரு சில சப்ஜெக்ட் இருக்குது, ஐஎன்எம் மெயின்ஸ் இருக்குது, எக்கனாமிக்ஸ் இருக்குது. அப்புறம் நம்ம ஒரு சில விஷயங்களை எழுதி பார்க்கணும். ஓகே, எழுதி பார்க்கும்போது அது ஞாபகம் இருக்கும். டெஸ்ட் போடணும். யார் எல்லார்ட்டையும் கெட்ட பிறகு டெஸ்ட் போடுறதே கிடையாது. ஓகே, டெஸ்ட் அட்டன் பண்றதே கிடையாது, டெஸ்ட் அட்டன் பண்ணணும். ஓகே, படித்தால் மட்டும் போதாங்கிறது கடைசி. ஓகே, அப்போ இந்த கேள்வித்தாள் ஒரு மாடரேட் லெவல் இருந்தாலும் நிறைய விஷயங்களை இந்த மாதிரி இவ்வளவு விஷயங்களை நமக்கு ஒரு பாடமா வந்து நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குது. ஓகே, அப்போ இந்த எல்லா விஷயங்களும் இந்த குரூப் 1ல என்னெல்லாம் விஷயம் அவங்க வந்து அப்கிரேட் ஆகலாங்கன்னு நான் சொல்ல வரல. ஓகேவா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை மாத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அப்கிரேட் ஆகிறாங்க சொல்லவே முடியாது. தமிழ்ல தான் வந்து நிறைய பிள்ளைகள் இருந்தது. நம்ம அடுத்த வீடியோல வந்து நான் ஒரு சில கொஸ்டின்ஸை எப்படி கேட்டிருக்கிறாங்க அந்த சும்மா ஒரு ஓரலா ஒரு அனலைசஸ் மாதிரி நான் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஒரு சில கொஸ்டின்ஸை மட்டும் நான் உங்களுக்கு டிஸ்பிளே காமிக்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோ நம்ம அதை பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால அடுத்த குரூப் 1 படிக்கணும், அடுத்த குரூப் 1க்கு தயாராகணும். இந்த தடவை எனக்கு கண்டிப்பா வராம போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க இதை ஒரு பாடமா எடுத்துக்கோ. ஓகேவா? இது எனக்கு இந்த தடவை வரல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விலகி போகக்கூடாது. காம்படிட்டிவ் எக்ஸாம்ங்கிறது வந்து குதிச்சாச்சு, நம்ம நீந்தி தான் ஆகணும். ஓகேங்களா? அது அப்படியே விலகி போனீங்கன்னா உங்களால சாதிக்க முடியாது. அதாவது நின்று அடுத்த விஷயத்தை இவ்வளவு விஷயத்தை நீங்க கத்துக்கிட்டு நீங்க கண்டிப்பா அடுத்த விஷயத்தை நீங்க ஃபேஸ் பண்ணணும். ஓகேங்களா? Thank you.